மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணிகளை கபலீகரம் செய்யும் முயற்சிகள் தொடர்பில் அண்மை காலமாக அதிகளவில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
ஏறாவூர் புன்னக்குடா அப்துல் மஜீத் ஹாஜியார் மாவட்டத்தில் இருந்த பல ஏக்கர் சதுப்பு நிலத்தை சிலர் கையகப்படுத்தியுள்ளதாக பிரதேச மக்கள் கூறுகின்றனர். அரசியல் செல்வாக்குடைய சிலரது துணையுடன் இந்த காணி முயற்சி அரங்கேறியுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ஏறாவூர் பற்றிலே நடைபெறுகின்ற காணி கபலீகரம் தடுக்கப்பட வேண்டும். புன்னக்குடா வீதியில் உள்ள காணிகளில் ஏரிகளும் குளங்களும் கேணிகளுமாயிருக்கின்ற இடங்கள் தனவந்தர்களால் அரசியல்வாதிகளின் செல்வாக்குடன் மணல் போட்டு நிரப்பப்பட்டு கபலீகரம் செய்யப்படுகின்றது. இது தடுக்கப்பட வேண்டும். தடுக்கப்படுவது மட்டுமல்ல, இவர்கள் சட்டத்தில் நிறுத்தி சரியான தண்டனை பெற வேண்டும். இந்த கபலீகர நிகழ்ச்சி நிறுத்தப்படுவதற்கு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் முன்னின்று உழைக்க வேண்டும். அவர்கள் அவர்களுக்கு முட்டுக் கொடுப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக நமது மாவட்டத்திலே அனர்த்தங்கள் வருவதை தடுக்கவே முடியாது.
அரசியல் செல்வாக்குடைய சிலரது துணையுடன் இந்த காணிகளை கைப்பற்றும் முயற்சி அரங்கேறியுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
எங்கேயோ திடல் பகுதிகளில் இருக்கிற மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து பள்ளப்பகுதிகளில் நிரப்பி அந்த அதனுடைய இயற்கை வளத்தை, அந்த பள்ளப்பகுதிகள் இருக்கிற அந்த வளத்தை நிரப்பி அந்த நிலத்தை கபலீகரம் செய்கிறதால இயற்கையாகவே இருக்கின்ற அந்த இயற்கை அழகு, இயற்கை எங்களுக்கு தருகின்ற பயன்பாடுகள் எல்லாம் அழிந்து மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒரு அல்லது ஒரு நாசகரமான வேலைகளாக இது அமைந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் கண்கூடாக காண்கிறோம். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏறாவூர்பற்றில் இத்தகைய செயற்பாடுகள் மிக கூடுதலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பண முதலைகள் தான் இத்தகைய ஏழை எளியருடைய நிலங்களை அல்லது அரசுக்கு சொந்தமான நிலங்களை அல்லது கவனிப்பாறு கிடக்கின்ற சதப்பு நிலங்களை மண் போட்டு நிரப்பி தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்துகின்றார்கள்.
சதுப்புலமாயிருந்த ஒரு தென்னந்தோட்டத்தில் அது தண்ணி போவதற்கு ஒரு பாதையும் இருந்தது. அந்த பாதையை மூடி அந்த நிலத்தில் வசதி படைத்தவர்கள் தங்களுக்கு ஏற்ற விதமாய் மணலை நிரப்பி நிரப்பி திடலாக்கி விட்டார்கள். இதனால் பாமர மக்களும் வசதி குறைந்தவர்களும் இயலாதவர்களும் மாரி காலத்தில் கடும் கஷ்டத்துக்குள்ளாகிறார்கள். மேலதிகாரிகளுக்கு எடுத்து சொன்னாலும் விளங்குவதில்லை. காணிகளை கப்ளியரம் செய்வதனால் மக்கள் அதிகமாக மிக அதிகமாக பாதித்துக் கொண்டு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து மேலதிகாரிகளும் இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இந்த விஷயத்தில் முழு கவனம் செலுத்தி இந்த கபளீகரத்தை தடை செய்து மக்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுப்பார்கள் என்று பணிவுடன் கேட்கிறேன்.
சூழலுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் அரசியல் பலத்தை கொண்டு காணிகளை கையகப்படுத்தும் நடவடிக்கைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர் கதையாகவே உள்ளது. இந்த மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற காணி கபலீகரம் தொடர்பிலான மேலும் பல தகவல்கள் நாளைய தொகுப்பில்.